Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் மூலிகையை வைத்து துர்க்கை உபாசனை எப்படி செய்வது என்பதனை பார்க்க போகின்றோம். துர்க்கை தேவியை நீங்கள் உபாசனை செய்து கொண்டால் உங்களுக்கு எதிரிகளில் இருந்து எந்த ஒரு இடையூறும் இருக்காது. ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றை துர்கா தேவியானவர்கள் வதம் செய்து உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை வராமல் உங்களை அனுக்ஷணமும் காத்து ரட்சிப்பதில் துர்கா தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அதே போன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மற்றும் வியாபார விருத்தி இல்லாமல் இருப்பது போன்ற அனைத்து விதமான சுப காரியங்களுக்கும் துர்கா தேவியை நீங்கள் வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்து நீங்கள் ஒரு மகத்துவமான இடத்தை பெறுவதற்கு துர்காதேவியின் அருள் இருந்தால் போதுமானது. இந்த ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றை எல்லாம் நீங்கள் தனியாக மந்திரம் ஜபித்து விலக்க வேண்டும் என்பதில்லை. நீங்கள் துர்காதேவியின் மந்திரம் ஜபித்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஏவல், பில்லி, சூனியம் எல்லாம் தானாகவே விலகிச் சென்றுவிடும். துர்கா தேவியானவர்கள் அதனை சம்காரம் செய்து விடுவார்கள். இப்பொழுது வசியம் செய்யும் முறையை பார்ப்போம். வசியம் என்றால் வசியமில்லை, உபாசனை செய்யும் முறையை பார்ப்போம். உபாசனை என்றால் அனைவருக்கும் தெரிவதில்லை, அதனால்தான் வசியம் என்று குறிப்பிடுகிறேன். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஊமத்தான் செடிக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு அங்கு பொங்கல் வைத்து அதன் பிறகு அந்த செடியிற்கு சாப நிவர்த்தி செய்து அதன் பிறகு அதற்கு உயிர் கொடுத்து அந்த நீங்கள் பொங்கல் செய்தீர்கள் அல்லவா, அதனை படையலாக வைத்து அதன் பிறகு நீங்கள் ஓம் நமோ துர்காதேவியே வசி வசி என்று 1008 உரு கொடுத்து வேரை பிடுங்க வேண்டும். வேரும் வடக்கு முகம் பார்த்தபடி இருக்கக்கூடிய வேரை அறாமல் எடுத்து வர வேண்டும். அதே போன்று மந்திரம் ஜபம் செய்யும் பொழுதும் வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்தபடியே ஜபம் செய்ய வேண்டும். இப்படி கொண்டு வந்த வேரை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து அந்த மந்திரத்தை மறுபடியும் உங்களால் எத்தனை முறை ஜபம் செய்ய முடியுமோ அத்தனை முறை ஜபம் செய்து அதன் பிறகு அதனை எடுத்து நீங்கள் கட்டிக்கொண்டால், அதாவது குளிச்சத்தில் போட்டு கட்டிக்கொண்டால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் துர்கா தேவியானவர்கள் உங்களுக்கு வசமாவார்கள். நான் அனைத்திற்கும் கூறுவது போன்றுதான் இந்த வேரானது இறந்தவர்கள் வீட்டிற்கு சென்றாலோ அல்லது பன்றி இறைச்சியோ அல்லது அதிகமான இறைச்சிகளை நீங்கள் உண்டு வந்தால் இந்த வேருக்கு இருக்கக்கூடிய பலனானது குறைந்துவிடும்.
இந்த வேரின் பலனானது குறைந்துவிட்டால் உங்களிடம் இருக்கக்கூடிய துர்கா தேவியானவர்கள் விலகி விடுவார்கள். எனவே இதனை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். துர்கா தேவியை நீங்கள் மனப்பூர்வமாக வழிபட்டால் அவர்களால் கொடுக்க முடியாத சக்தி என்று ஒன்றும் இல்லை. உங்களால் இந்த உலகத்தில் அடைய முடியாத செல்வம் ஒன்றும் இல்லை. எனவே இதனை பத்திரமாக நல்ல வேலைகளுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். அதே போன்று மூலிகைக்கு சாப நிவர்த்தி செய்யும் வீடியோவும் அதற்கு உயிர் கொடுக்கும் வீடியோவும் நமது சேனலில் உள்ளது. தெரியாதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.